ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையிடப்பற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காளை கூட சந்திப்பது மகிழ்ச்சி அடைகிறது நான் அவங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும் ஆண்டவர்களை பார்க்கிறா ஒரு தேவைகளை பார்க்கிறா ஒரு பிரச்சனைகளை பார்க்கிறா எல்லாவற்றை அவர் கவனிக்கிறாருங்கிற அந்த உணர்வோடும் அறிவோடும் வாழைய அல அவர் நம்மை காண்கிற தேவன் ஆகா ஆண்டவர்கள் பெயரச அந்த நேரன்மை காண்கிற தேவன் என்று வேதத்துல இருந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம் அவருடைய கண்கள் அவருடைய கண்கள் மனுஷனுடைய வழிகளை மனுஷருடைய வழிகளை நோக்கி இருக்கிறது நோக்கி இருக்கிறது அவர்களுடைய நடைகள் எல்லாம் அவர்களுடைய நடைகளை எல்லாம் அவர் பார்க்கிறார் அவர் பார்க்கிறார் யோபு முப்பத்தி நாலு இருபத்தி ஒன்னு யோபு முப்பத்தி நாலு இருபத்தி ஒன்று எல்லாவற்றையும் அவர் பார்க்கிறார் என்கிற ஒரு எண்ணத்தோடு வாழுங்கள் காண்கிற கண்ணை அவர் உண்டாக்கி இருக்கிறார் அவர் படைப்பு சிறந்தது எல்லாவற்றையும் அவர் காண்கிறார் அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை அதாவது மோனாலிசா என்கிற ஒரு வணிகர் வணிகருடைய மனைவி மோனாலிஷா வந்து இவளை வைத்துதான் உலகத்திலே ஒரு பெரிய சித்திரமாக லியார்டோ டாவன்சி லியார்னாடோ டாவன்சி என்றவர் ஒரு பெரிய சித்திரம் வரைந்தார் அந்த மோனாலிசா அந்த சகோதரியை வைத்து அதுதான் உலகத்தில் தலை சிறந்த சித்திரமாக எண்ணப்பட்டது அதுல என்ன விசேஷம் அதாவது எந்த கோணத்தில் வந்து பார்த்தாலும் புன்முருவலோடு அவள் நம்மை பார்க்கிறது போல இருக்கும் எந்த கோணத்துல போய் நின்று பார்த்தாலும் அவள் நம்மை புன்முருவலோடு பார்க்கறது போல இருக்கும் ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள் எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மை காண்கிறது காண்கிறார் ஆப்ரஹாம் கைவிட்டு சாராள் கைவிட்டு பிள்ளை என்ன விட்டு பறி போய்விடுமோ என்று இருந்த போது பிள்ளை அம்பு பிள்ளை சாகிறத பார்க்க மாட்டேன்னு ஜபித்த போது ஆண்டவர் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார் ஆண்டவர் கொண்டு ஆகாரே பயப்படாதே ஆமேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்கிறார் தலைமுறைகளை கொடுத்து பயந்து போனீர்களோ அவர்களை காண்கிறதே நினைவுகளை தூரத்துல அறிகிற தூரத்துல காலை லூயா கர்த்தர் காண்கிறவர் உள் தேவைகளை அவர் காண்கிறார் அவர் காண்கிறார் அவமானங்களை அவர் காண்கிறார் நன்றின்னு சொல்லுங்க எப்போது உங்க மேல் நோக்கமாயிருக்கும் ஆமேன் ஆண்டவர் சொல்றாரு அடிக்கடி இந்த வசனம் சங்கீதத்தில் முப்பத்தி ரெண்டு எட்டுல நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழிவுக்கு காட்டுவேன் உண்மையில் என் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் உன் மேல என்னை கண்ணை வைப்பேங்கிறார் பெற்றோர் சில பாருங்க சின்ன குழந்தைகள் ஒரு வயசு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு பிள்ளை விளையாடிட்டு இருப்பாங்க அம்மா கிச்சன்ல இருப்பாங்க வாஷிங்ல இருப்பாங்க அதனால ஒரு கண்ணு பிள்ளை மேல ஒரு சின்ன சவுண்ட் கேட்டா ஒடிய வந்துருவாங்க என்னாச்சு அப்படி அவனுடைய கண்கள் உண்மை நோக்கமாக கவலைப்படாதீர்கள் இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள் இயேசு விசுவாசிங்கள் அமேன் அவர் விலக மாட்டார் பார்த்து கொண்டே இருப்பார் அந்த இயேசபாவை சார்ந்து வாழுங்கள் கத்தரவளை ஆசீர்வதிப்பார் நாளை உங்களை சந்திக்கிறேன் அதுவும் இல்லாமல் கிருமிகளை தாங்கட்டும் தகப்பனை இயேசுவின் நாமத்தில் ஜெயிக்கும் பிள்ளைகள் ஆசிரியர் நன்மையும் கிருமி பிள்ளைகளை தொடரட்டும் பாதுகாத்துக் கொள்ளும் இந்த மாதத்தில் அற்புதமாய் பிள்ளைகளை நடத்துவீராக எல்லாவற்றையும் காண்கிற கர்த்தர் கண்டு அதற்கேற்றபடி செய்யும் ஆகாருக்கு மாத்திரமல்ல ஆகாரின் பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல எங்களுக்கும் தேவன் அற்புதங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கெடுப்பதாமே ஆமே ஆமே God bless you. Have a nice day.